வணக்கம். செய்திகள் வாசிப்பது உங்கள் டியூல். சுருளிப்பட்டி அன்பு அறம் செய் அறக்கட்டளை சார்பாக பனை விதை நடவு செய்யப்பட்டது.
இறங்கி இறங்கி ஒவ்வொன்று
ஜூன் 21 உலக நீர் தினங்கள் தினம் மற்றும் யோகா தினத்தை முன்னிட்டு அன்பு அறம் செய் அறக்கட்டளை சார்பாக கம்பம் அருகே உள்ள ஒட்டுக்குளத்தில் பனை விதை நடவு செய்யும் விழிப்புணர்வு நிகழ்வு நடைபெற்றது.
வாங்க வாங்க. வாரியர் டீம் ரெகுலராக இந்த ஏரியாவில் நடக்கக்கூடியவங்க வாரியர் டீமு. அவங்க இயற்கையை பாதுகாக்கும் வண்ணத்தில் இன்னைக்கு வாரியர் டீம் அவங்களும் நம்ம கூட சேர்ந்து இந்த பனை நடவு, பனை மரம், அதாவது கன்றுகள் நடவுங்கிறதுக்கு சிறப்பு விருந்தினர்கள் வந்திருக்காங்க.
இந்நிகழ்வில் நீர் இருக்கும் வரை நீர் இருப்பீர் என்ற உலகளவிய தத்துவத்தை கூறிய மரியாதைக்குரிய ஆசிரியர் சிவாஜி ஐயா அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு விளக்க உரையாற்றி பனை விதை நடவு செய்தார்கள்.
அவங்கள வரவேற்கிறேன். நீ அப்படியே நட்டுக்கலாங்களா?
கம்பம் தோட்டக்கலைத்துறை அலுவலர் மரியாதைக்குரிய மோகன்ராம் அவர்களும் கலந்து கொண்டார். உடலை நேசி என்ற உன்னத நோக்கத்தில் தி வாரியர்ஸ் பவர் ஜிம் நடத்தி வரும் மரியாதைக்குரிய திருச்சிற்றம்பலம் தமது குழுவுடன் கலந்து கொண்டார்.
இது வரைக்கும் பனை விதைகள் தான் நட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து பனை கன்று, பனை கன்றே வந்து
வறியவர்களின் வழிகாட்டி மற்றும் வணக்கம் தமிழகத்தின் நிருபரான கோகிலா முருகேசன் அவர்களும் கலந்து கொண்டார். நிருபர்கள் திரு ஐயப்பன் அவர்களும் திரு காளிதாஸ் அவர்களும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டு பனை விதை நடவு செய்தனர். பசுமை நேசர் நவநீதி சஞ்சீவி அவர்களும் கலந்து கொண்டார். அன்பு அறம் செய் நிறுவனம் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளரான அன்புராஜ் அவர்களும் நன்றி கூறினார். இந்நிகழ்வை இனி தொடர்ந்து காணலாம்.
வந்து அவர் பேசுறதை அப்படியே
நன்றி, வணக்கம்.
இப்போது ஜூன் 21 இந்த நாள் ஏன் இங்கு வந்துள்ளோம் என்பதை சுருளிப்பட்டி சிவாஜி அண்ணன் அவர்கள் இந்த நாளின் சிறப்பை பற்றி கூறுவார். அப்படியே அங்கிட்டு போய் ஒரு ஜிபிஎஸ்ல ஒன்று போட்டு இங்கிட்டு வா, இல்லைன்னா இங்கிட்டு இருந்தே போட்டு அப்படி படுக்க வச்சு இது ஒன்று அப்படியே இப்போ ஒன்று அப்படியே கையில் வச்சுருங்க.
நீ பயப்படுவியா கொஞ்சம்? லாய்ஸ் மாதிரி போய் வக்கீலாக நிற்க முடியாதுல்ல. எனக்கு தெரிஞ்ச ஒரு வக்கீல் இருக்கார், நடிகராக இருக்கார். சம்பாத்தியம் பூரா வக்கீல் பஞ்சாயத்து பஞ்சாயத்து.
10 12, ஆமாம், 10 12 இருக்காங்க.
அப்படியா? 10 12. சரி சரி.
அதான் கேள்விப்பட்டேன்.
பாடி வந்து மண்ணில் இருக்கு.
நல்லா மட்டும் போட்டு விட்டு நிமித்தி வச்சு.
நெஞ்சினிலே இறங்கி வந்து சொற்கோலம் பொற்கோலம் சுவைக்கோலம் ஆகி நிற்க நற்காலம் இதன்பேன் நான் வணங்கும் தாய் தமிழை, தமிழையும் தமிழ் உலாவும் இந்த மண்ணையும் இந்த மண்ணை நேசிக்கும் இந்த மனிதர்களையும் வணங்கி, இந்த நாள் ஒரு பொன்னாள், ஆண்டுக்கு ஒரு முறை வருகின்ற அற்புத திருநாள். எல்லோருக்கும் பிறந்த நாள் கொண்டாடுவோம், நடிகர்களுக்கு கொண்டாடுவோம், மனிதர்களுக்கு கொண்டாடுவோம், குழந்தைகளுக்கு கொண்டாடுவோம். ஆனால் இந்த நாள் ஒரு முக்கியமான நாள் என்பதை அருமை நண்பர் அன்புராஜா அவர்களும் மற்றும் இங்கே வந்திருக்கக்கூடிய சகோதர பெருமக்களும் உணர்ந்து இந்த இடத்தில் நிற்கிறோம் என்றால் அதற்கு காரணம் நீர்நிலை நாள் இன்று. நான் ஒரு 30-35 வருடங்களுக்கு முன்பாக பெண்ணிக்கு படத்தை அப்போது தாசன் ஸ்டுடியோவில் சிறிதாக வைத்திருந்தார்கள். அப்பொழுது அதற்கு கீழே ஒரு சின்ன ஒரு பிட் பேப்பர் துண்டு காகிதத்தில் எழுதி வைத்தேன். நீர் இருக்கும் வரை நீர் இருப்பீர், நீர் இருக்கும் வரை நீர் இருப்பீர் என்று எழுதினேன். அந்த வாக்கியம் இன்று உலகெங்கும் வாழக்கூடிய தமிழர்கள் வாழக்கூடிய இந்த 6 மாவட்டங்களைச் சேர்ந்த மக்கள் வாழக்கூடிய இல்லங்களிலும் பிளெக்ஸிலும் அது ஒரு தேசிய வாக்கியமாக மாறி நிற்கிறது. நீர் இருக்கும் வரை நீர் இருப்பீர் என்ற வாக்கியம். நீர்நிலை மாசுபட்டால் நாம் இல்லை. உடம்புல வந்து மனுஷன் உணவு இல்லாமல் கூட எத்தனையோ நாள் இருந்துடலாம். ஆனால் நீர் இல்லாமல் ஒரு நாள் கூட இருக்க முடியாது. நீரை குடிச்சிக்கிட்டே வாழலாம். பல சில முனிவர்கள், சித்தர்கள் இவர்கள்லாம் வந்து நீரை குடிச்சிட்டே வாழ்ந்திருக்காங்க. உண்ணாவிரதம் இருக்கக்கூடியவங்கள்லாம் வாழ்ந்திருக்காங்க. அதை கொண்டாடுவதமாக, அந்த நாளை கொண்டாடுவதமாகத்தான் இன்னைக்கு வந்து குளங்குட்டையெல்லாம் வந்து அருகி போச்சு. காரணம் என்னன்னா, குளங்குட்டையில் பூரா என்ன நிற்குதுன்னா வெள்ளக்கல்லாம் முளைச்சி நிற்கிது, பிளாட்டு போட்டுட்டான். நிலங்களில் பூரா வெள்ளக்கல் முளைச்சி நிற்கிது, பிளாட்டு போட்டுட்டான். இல்லை எல்லாத்தையும் பணம் இருக்குது, நிலமே இல்லை. நிலத்தை பூரா என்ன பண்ணிட்டான், வீடாக்கிட்டான். அதனால தான் என்கிற அருமை சகோதரர்கள் வந்து கோயிலாபுரம் முருகேசன் வந்திருக்காரு. வாரியர் ஜிம்மை சேர்ந்த அருமை தம்பி ஒரு இளைஞர்களுக்கான வசந்த காலத்தை ஒரு வார்ப்பாக, ஒரு போர்ப்படையாக, இளைஞர்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும், இப்படித்தான் வழிநடத்த வேண்டும், அதற்கு உன்னுடைய உடல் முக்கியம் என்பதை எடுத்துக்காட்டும் விதமாக அருமை தம்பி பல இளைஞர்களை உருவாக்கி அவர்களுடைய வாழ்க்கைக்கான பாடத்தையும் உடலுக்கான பாடத்தையும் ஒரு சேர போதித்து கொண்டிருக்கிறார். வாரியர் ஜிம் நடத்தி அவர் பின்னால் நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் வந்து போய் வந்து போய் வந்து போய், எப்படி பள்ளிக்கூடத்தில் வந்து முதல் வகுப்பு மாணவன் ஐந்தாவது படிச்சுட்டு அடுத்த செட்டு வருவார், அப்படி தம்பிகிட்ட வந்து போயிட்டு இருக்காங்க. அதேமாதிரி அன்புராஜா சொல்ல போனால் இது என்ன கிடைக்குது இந்த பூமிக்கு? எங்கள் ஆத்தா பெத்து போட்டிருக்கார்ல, இந்த மண் என்னை சுமக்குதுல, இந்த மண்ணுக்கு நான் ஏதாவது செய்யணும்ல, அதைத்தான் நான் செய்கிறேன்னு சொல்லி அன்புராஜா செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி நம்ம கோயிலாபுரம் முருகேசன் அவர்கள், அதே மாதிரி கூப்பிட்ட இடத்துக்கெல்லாம் எல்லா நிருபர்களும் வந்துடுறது கிடையாது, எல்லா ஊடகவியலாளரும் வந்துடுறது கிடையாது. என்ன வந்து நிற்கக்கூடிய வந்து அருமை தம்பி ஐயப்பன், அருமை தம்பி காளிதாஸ், உங்கள் அனைவரையும் இந்த நல்ல நாளில் வணங்கி வாய்ப்பளித்த அன்புராஜாவுக்கும் அருமை.